வணக்கம். இன்றைய நம்ம ஆழமான பார்வைக்கு வாங்க. இன்னைக்கு மே பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. கோபி எழுதின ஒரு கட்டுரையை வச்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்த ரெண்டு முக்கியமான விஷயங்களை பார்க்க போறோம். ஒன்னு, JVP தலைவர் Anura Kumara திசாநாயக்கோட புதுதில்லி விசிட். இன்னொன்னு, நடிகை Tamannaah போன யாழ்ப்பாண களியாட்ட நிகழ்ச்சி. பார்க்கறதுக்கு சம்பந்தமே இல்லாத மாதிரி தெரியுதா? ஆனா கட்டுரை ஆசிரியர் இதுக்குள்ள ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்குமோன்னு யோசிக்கிறாரு. அதைத்தான் நாம இன்னைக்கு கொஞ்சம் அலச போறோம். சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். முதல்ல இந்த JVP தலைவர் Anura Kumara டெல்லி போன விஷயம் பாருங்க. இந்திய அரசாங்கமே கூப்பிட்டு நம்ம வெளியுறவு அமைச்சர் Jaishankar லாம் கூட பேசியிருக்காங்க. இது ஏன் ஒரு பெரிய ஆச்சரியம்னா, ஜேவிபியோட ஹிஸ்டரி பாத்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க இந்தியாவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு தான். திடீர்னு இப்படி ஒரு you turn எப்படி?
நிச்சயமா அது அது ஒரு பெரிய ஆச்சரியம்தான். ஏன்னா ஜேவிபியோட அரசியல் வரலாறுல இந்திய எதிர்ப்புங்கிறது ஒரு சொல்லப்போன ஒரு அஸ்திவாரம் மாதிரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒரு கிளர்ச்சிக்கு முன்னாடி அவங்க நடத்தின அஞ்சாவது அரசியல் கிளாஸ் அது இந்திய விரிவாதிக்க எதிர்ப்பு பத்தி தான். அதுல கூட தமிழர்கள் இந்தியா பக்கம் போயிடுவாங்கன்னு ஒரு கருத்தை பரப்புனாங்க. ஆனா பாருங்க, அதே எழுபத்தி ஒரு கிளர்ச்சியை அடக்கிறதுக்கு சிரிமாவோ அம்மையாருக்கு இந்திரா காந்தி அம்மையார் தான் ஹெல்ப் பண்ணாங்க. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு எண்பத்தொம்போதுல நடந்த அவங்களோட ரெண்டாவது கிளர்ச்சி அதுதான் பக்கா இந்திய எதிர்ப்பு தான். இந்திய அமைதிப்படை, இந்திய இலங்கை ஒப்பந்தம் எல்லாத்தையும் பயங்கரமா எதிர்த்தாங்க. அவங்களோட அந்த ஆயுத பிரிவு தேசப்பிரேமி ஜனதா வியாபாரியை அவங்க இந்திய பொருட்களை வாங்காதீங்கன்னு சொன்னது மட்டும் இல்ல, சிலரை கொலையும் செஞ்சாங்க. Tamil வியாபாரிகளும் அதுல இருந்தாங்க. ஆனா தமிழர் தாயகத்துல இருந்த இந்திய படைகள் மேல நேரடியா தாக்குதல் நடத்தல. அப்புறம் அந்த வடக்கு கிழக்கு இணைப்பு கோர்ட் மூலமா அதை பிரிக்கிறதுக்கும் JVP ஒரு முக்கியமான காரணம்.
அப்போ இவ்ளோ தீவிரமா இந்திய எதிர்ப்பு இருந்தவங்க இப்போ இப்படி மாறினது நிஜமாவே ஒரு பெரிய இதுதான். இதுக்கு காரணம் என்னவா இருக்கும்? இங்கதான் விஷயம் இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா போகுது. அதாவது வரப்போற பிரசிடென்ட் Election ல தனக்கு சான்ஸ் இருக்குன்னு Anura Kumara நினைக்கிறார் போல. யுஎஸ்ஏஐடி மாதிரி அமெரிக்கா ஃபண்டிங்ல நடக்கிற ஐஹெச்பியோட சர்வேல கூட ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேல சப்போர்ட்னு நியூஸ் வந்தது. WION மாதிரியான இந்திய மீடியாவும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுச்சு.
ஆமா, இது ஒரு தெளிவான ம், அரசியல் கணக்கு மாதிரி தான் தெரியுது. தேர்தல்ல ஜெயிக்கணும்னா இந்தியாவோட ஆதரவு, மேற்குலகத்தோட ஆதரவு தேவைன்னு ஒருவேளை Anura Kumara உணர்ந்திருக்கலாம். இன்னொரு பக்கம் இலங்கையோட பொருளாதார பிரச்சனையை யூஸ் பண்ணி அங்க தன்னோட செல்வாக்க கூட்டிக்க நினைக்கிற இந்தியாவுக்கு JVP மாதிரி ஒரு முக்கியமான பார்ட்டியோட இந்திய எதிர்ப்பை குறைக்க முடிஞ்சது. அது ஒரு பெரிய டிப்ளமேட்டிக் வின் தான். இது இலங்கையோட அரசியலையே மாத்தலாம்.
சரி, இப்படி கொழம்பு அரசியல் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் வடக்குல யாழ்ப்பாணத்துல நடந்த ஒரு கலாச்சார நிகழ்ச்சி, அதுவும் பெரிய டிபேட் ஆயிடுச்சு. பிப்ரவரி ஒன்பதாம் தேதி யாழ்ப்பாணத்துல ஒரு பெரிய களியாட்ட நிகழ்ச்சி. Tamannaah, Hariharan மாதிரி சவுத் இந்தியன் ஆர்டிஸ்ட்லாம் போயிருந்தாங்க. ஆனா கடைசியில ஒரே கலாட்டவா முடிஞ்சது.
கட்டுரையில என்ன சொல்றாங்கன்னா, யாழ்ப்பாணத்தோட கல்ச்சரல் பேக்ரவுண்ட்ல இந்த மாதிரி ஆடை குறைப்பு டான்ஸ் எல்லாம் ரொம்ப புதுசு. அப்புறம் அந்த காலத்துல கோயில்ல சின்ன மேளம் சதுராட்டத்தை பார்க்க சனம் முண்டி அடிச்ச மாதிரி இப்போ Tamannaah வை பார்க்க அடிச்சு புடிச்சு போனாங்கன்னு சொல்றாங்க.
சரி, இந்த நிகழ்ச்சியோட நோக்கம் அதுதான் முக்கியமான கேள்வி. இத ஆர்கனைஸ் பண்ண Indrakumar பத்மநாதன் அவர் வந்து டிக்கெட் வருமானத்துக்கும் செலவுக்கும் பெரிய கேப், நஷ்டம் சொல்லியிருக்காரு. அப்போ எதுக்கு இவ்ளோ செலவு பண்ணி இதை செய்யணும்?
அவரு யாழ்ப்பாணத்துல ஒரு பிரைவேட் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூட் ஆரம்பிச்சிருக்கிறாராம். அதுக்கு விளம்பரமா இருக்குமோன்னு ஒரு கேள்வி. ஆனா கட்டுரை ஆசிரியர் அது இல்லைங்கிறாரு. ஏன்னா யாழ்ப்பாணத்துக்காரனான இந்திரகுமாருக்கு அங்க இப்படி விளம்பரம் பண்றது அது வந்து திருநெல்வேலிக்கே அல்வா கொடுத்த மாதிரி வேலைக்காகாதுன்னு நல்லா தெரியும்னு சொல்றாரு.
இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா சொன்னது, இந்த மாதிரி கலாட்டா எல்லாம் யாழ்ப்பாணத்துக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வர்றத பாதிக்கும்னு ஒரு கவலை தெரிவிச்சிருக்காரு. ஏற்கனவே யாழ்ப்பாணம் சென்னை ஃபிளைட், காங்கேசந்துறை தூத்துக்குடி கப்பல் சேவையெல்லாம் ஆரம்பிச்சோம், பெரிய முதலீட்டாளர்கள் வரலையே. கப்பல் சேவையும் நின்னு போச்சு. ஃபிளைட்ல யார் வராங்க? பூக்கள், நடிகர்கள், அரசியல்வாதிங்க, இவங்க தான் வராங்க. ஆனா அதே சமயம் கடல் வழியா கஞ்சா வருது, இந்திய மீனவர்கள் நம்ம கடல் வளத்தை சுரண்டுறாங்கன்னு அப்படி பிரச்சனைகள் இருக்கு. இந்த நேரத்துல இப்படி ஒரு நிகழ்ச்சி தேவையாங்கிறது அது ஒரு கேள்விதான்.
அப்போ கட்டுரை ஆசிரியர் சொல்ற மாதிரி அனுரகுமாராவோட டெல்லி விசிட்டுக்கும் Tamannaah வோட யாழ்ப்பாண நிகழ்ச்சிக்கும் நிஜமாவே தொடர்பு இருக்குமா? எது இது ரெண்டையும் கனெக்ட் பண்ணுது?
கட்டுரை நேரடியா சொல்லல. ஆனா என்ன சந்தேகப்படுதுன்னா, இந்த ரெண்டு நிகழ்வுகளுக்கு பின்னாடியிலும் வந்து ஒரே தரப்பு இயங்க வாய்ப்பு இருக்குமோன்னு தான். அது யாருன்னு தெளிவா சொல்லல. ஆனா பாருங்க, JVP மாதிரி ஒரு கட்சிய இந்தியா அரவணைக்கிறது, இன்னொரு பக்கம் யாழ்ப்பாணத்துல மக்களோட கவனத்தை திசை திருப்புற மாதிரி, இல்லாட்டி மெல்ல மெல்ல கலாச்சாரத்தை மாத்துற மாதிரி இப்படியான நிகழ்வுகள் நடக்கிறது. இது ரெண்டுமே இலங்கையோட அரசியல் சமூக வெளியில வெளி சக்திகளோட இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாகிட்டு வர்றதை காட்டுதுன்னு கட்டுரை சொல்லுது. ஒரு பெரிய கேமோட வேற வேற மூவ்ஸா இது இருக்குமோ, அதுதான் அந்த கட்டுரையின் ஒரு டோன்.
ஓ, அப்போ இதுலேருந்து நாம என்ன எடுத்துக்கலாம்? சுருக்கமா சொன்னா, ஒரு பக்கம் JVP தன்னோட Election கணக்குக்காகவும் இந்தியா தன்னோட ரீஜனல் இன்ட்ரெஸ்டுக்காகவும் ஒரு புது ரிலேஷன்ஷிப்பை ஸ்டார்ட் பண்றாங்க. அதே நேரத்துல யாழ்ப்பாணத்துல நடந்த அந்த பெரிய ஒரே குழப்பமான நிகழ்வு, அதோட உண்மையான நோக்கம் என்ன? ஏற்கனவே இருக்கிற பிரச்சனைகள், அதாவது போக்குவரத்து, போதைப் பொருள், இந்த வள சுரண்டல், இதுக்கு நடுவுல இதோட இம்பாக்ட் என்ன? இப்படி பல கேள்விகள் வருது.
ஆமா, உங்களுக்காக ஒரு இறுதி சிந்தனை. கட்டுரை ஒரு கேள்வியோட முடியுது. Tamil மக்களை போதையிலையும் களியாட்டங்கள்லையும் வச்சிருக்கிறதுல யாருக்கு லாபம்? நாம இப்ப பேசின அந்த அரசியல் மாற்றங்கள், பொருளாதார சார்பு நிலைகள், இந்த கலாச்சார நிகழ்வுகள், இது எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கும்போது இந்த பிராந்தியத்தோட ஃபியூச்சரை முடிவு செய்ய போற பெரிய சக்திகள் எதுவா இருக்கும்? சம்பந்தமே இல்லாத மாதிரி தெரியிற இந்த நிகழ்வுகள் அந்த பெரிய ஆட்டத்துல எப்படி பொருந்துதுன்னு நீங்க யோசிச்சு பாருங்க.